খুব বাবা அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்மா வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு ராகு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக்பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு க கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியையும் ஆன்டி கிளாக் வைஸாக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும்பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சுருவாங்க அந்த கிரகம் பண்ண தாமதித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது இந்த விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடணும்னு தெரில நல்லாதாங்க தாங்க போனேன் இந்த வண்டி எப்படிதான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா ரொம்ப நம்பினாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுவான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்ட இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட கிரீன் தெரில எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த ராகு கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் சனிப்பெயிற்சியை கண்டு பயப்படுறதை விட ராகு கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதை கேட்லார் போல இவ்வளோ அவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சுருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யம மாதிரி நமக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த கா காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சிருவார் நம்ம ஆள் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மக்காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுக்கிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழி போகிறார் சனி பகவான் இப்ப இந்த காலகட்டம் இந்த கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பல பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கோம் பதிவினை முழுமையாக கேளுங்க தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த சாயாகிரகங்கள்னு சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பகவான் மீனராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிரு ராசிகளுக்கு சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான ராகுக்கேது பயிற்சிக்குரிய படங்களை காணவும் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக வந்திருக்குது இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு லக்னத்தில் கேதுவும் ஏழில் ராகவும் வருதே நாங்கள் என்னம்மா பண்ணுறதுன்ற ஒரு அச்சம் வந்து அவங்களுக்கு அதிகப்படுத்துது அப்படின்னு வந்து சொல்லலாம் அஷ்டம சனியை கண்டோ இல்லை லக்னத்தில் வரக்கூடிய ராகு கேதுவை கண்டோ நீங்கள் வந்து எந்த காலத்திலையும் அஞ்ச வேண்டியது கிடையாது சிம்மத்துக்குனே ஒரு தனி பவர் இருக்குது சிம்மம் என்றைக்குமே கர்ஜிக்கும் எந்த சூழலையும் திறம்பட கடந்து வரக்கூடிய ஒரு உத்வேகமும் ஒரு தனித்தன்மை வாய்ந்த ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா அது ஒழுக்கம் நீதி நேர்மை கொள்கை நியமனங்கள் கட்டுப்பாடோடு கடக்கும் பொழுது அது சிறப்பாக எல்லா சூழலையும் கடந்து வந்துடும் இப்ப ஏழில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு பலவித தொழில்களையும் பலவித லாபங்களையும் உங்களுக்கு கொடுக்கும் எட்டில் இருக்கக்கூடிய சனி என்ன சொல்கிறார் அவர் ஆறு ஏழு ஆறுக்குரியவர் எட்டுக்கு வருவது ஒரு விதமான ராஜயோகம் தான் குருவும் வந்து உங்களுக்கு கைகோர்த்து கொண்டு உங்களுக்கு சிறந்த அந்த இக்கட்டான சூழலை சகித்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் எதிராளி வந்து நீங்கள் சொல்கிறத வந்து நல்லதே சொன்னாலும் அது வேறு விதமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தினாலும் அதையும் நீங்கள் வந்து கடந்து வந்து விடுவீங்க லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு பலவித ஒரு அச்சத்தையும் ஒரு குழப்பங்களையும் தரும் இதை மட்டும் நீங்கள் வந்து கிளன்ஸ் பண்ணிக்கணும் அதாவது நல்ல விஷயங்கள்லாம் நம்ம மண்டைக்கு ஏறாது தேவையில்லாத விஷயங்கள்லாம் இந்த காலகட்டம் நம்மளுக்கு நம்ம சீக்கிரம் வந்து அப்சர்வ் பண்ணிக்கணும் ஒரு குழப்ப நிலை ஒரு சிலந்தி விலை இதெல்லாம் ஏற்படுத்தும் இந்த குழப்பத்தையும் இந்த தேவையில்லாத சிந்தனைகளையும் ஏன்னா நம்மளுடைய மூளை வந்து இந்த காலகட்டம் சிறப்பாக செயல்படும் லக்னம் தான் நம்மளுடைய சிந்தனை செயல் செயல்பாடு நம்மளுடைய அனைத்து விதமான ஒரு செயல்பாட்டிற்கும் காரணமாக இருப்பது நம்ம என்ன பண்ண போறோம் நம்ம என்ன மாதிரி சிந்திக்க போறோம் நம்ம என்ன மாதிரி செயல்பட போறோம் அப்படின்றத இந்த மூளை தான் வந்து செயல்பட போகுது நம்மளுடைய மற்ற உறுப்புகள் வந்து எந்த செயலையும் செய்யது கிடையாது ஒரு வேலை செய்ய கூட அந்த கம்ப்யூட்டர் ஜி மாதிரி நம்ம அந்த மூளைன்ற கம்ப்யூட்டர் தட்டினா தான் நம்மளுடைய உறுப்புகள்லாம் செயல்பட போகுது அப்பா கேது நம்மளுக்கு எந்தவித ஒரு குழப்பத்தையும் ஒரு தடுமாற்றத்தையும் கொடுத்தாலும் அதை வந்து நம்ம இறை வழிபாட்டோடு ஒரு தியான நிலையில் ஒரு மெடிடேஷன் நிலையில் ஒரு மூச்சு பயிற்சியை மேற்கொள்ளும்போது இதில் இருக்கக்கூடிய மகத்துக்குலாம் அவ்வளோ சீக்கிரம் தியானம் வராது சந்தன தோஷம் பட்ட நட்சத்திரங்களுக்கெல்லாம் அவளை சீக்கிரம் தியானது வராது அதனால் அந்த மூச்சு பயிற்சியை செய்துட்டு அதற்கப்பறம் நீங்கள் வந்து தியானங்களை மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு அந்த தேவையில்லாத அந்த நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிடும் நம்ம சிந்தனை தெளிவாக இருக்கும்போது நம்முடைய ஃபோக்கஸும் கான்சென்ட்ரேஷனும் சிறப்பாக இருக்கும் நம்மளால் வந்து சிறப்பாக இந்த காலகட்டங்களும் உத்வேகமாக செயல்பட முடியும் நம்முடைய முயற்சிகள் கை கொடுக்கும் நம்முடைய சித்தம் நம்முடைய முடிவெடுத்தல் வந்து தெளிவாக இருக்கும் அதே போல் நம்மளுக்கான அடுத்த கட்ட நிலைகளை நோக்கி நம்ம சென்று கொண்டே இருப்போம்னு சொல்லலாம் நல்ல ஒரு பெரிய யூஜ் நெட்ஒர்க்கு சமுதாயத்தில் நம்ம நல்லா வந்து ஒரு மிங்கிலாகக்கூடிய இந்த இலையில் இருக்கக்கூடிய ராகு பலவித ஒரு நெட்வொர்க்கை கொடுத்துரும் அந்த கால சக்கரத்துக்கு பதினோராம் இடம் இது வரைக்கும் ஒரு சின்ன வட்டாரத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா ஒரு பெரிய வட்டாரத்துக்குள்ளே இந்த காலகட்டம் தெரிவிங்க உங்களுடைய சிந்தனை உங்களுடைய பேச்சு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு திரும்பல கையாள்வதற்கு உங்களுடைய சித்தம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு லக்னம் தான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு அடிப்படை அந்த லக்னத்தை வந்து நம்ம பாசிட்டிவாக இந்த காலகட்டம் லக்னம் ராசி தான் அதை வந்து இந்த காலகட்டம் நம்ம பாசிட்டிவாக இயக்கக்கூடணும் கொள்ளணும் சிம்ம லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்க வழக்கங்களையும் ஆயுள் புள்ளிங்க இந்த காலகட்டம் கரெக்டாக செஞ்சிடணும் சர்ப கிரகங்களுடைய வழிபாடு காலாஸ்திரி ஒரு தடவை வந்து செய்துட்டு வருவது திருப்பாம்புரம் திரு திருநாகேஸ்வரம் திருப்பாம்புரம் அப்படி இல்லை சர்வ புற்று வழிபாடு அதெல்லாம் வழிபடும் பொழுது படுக்கையில் இருக்கக்கூடிய பாம்பு படுக்கையில் இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை வழிபடும் பொழுது இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் ஒரு பற்றற்ற நிலை எதிலேயுமே வந்து நடந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி அதை ரொம்ப ஈடுபாடு வைக்காதீங்க அவங்களுடைய முயற்சிகளை போடுங்க இறைவாக முயற்சி போட்டிருக்கேன் இதற்கான வெற்றியினை கொடுன்னு அடுத்த நகரமே நோக்கி சென்றுடுங்க அந்த இடத்துலேயே நாங்கள் எதிர்பார்த்துருக்காதிங்க இது நடந்தால நடந்தால் தான் எனக்கு நல்லாயிருக்கும் இது நடக்கலைன்னா நான் எனக்கு வேறு எதுவும் ஓடாது அப்படின்ற ஒரு டைம் ஃபிக்ஸிங்கையும் ஒரு எதிர்பார்ப்பையும் வைத்தீங்கன்னா கேது அங்கே கட் பண்ணி விட்டுரும் இந்த காலகட்டம் அன்றாடம் நீங்கள் வந்து இறை வழிபாட்டையும் இறைவனுடைய திருநாமங்களையும் சஷ்டி கவசம் இந்த காலகட்டம் சிறப்பாக கேட்கணும் அதே போல் விஷ்ணு சாஸ்திரநாமம் துர்கை கவசம் துர்கை பாராயணம் விநாயகரின் காரிசக்தி மாலை இதெல்லாம் கேட்டு கேட்டுக்கொண்டு வரும்போது உங்கள் உடம்புலேயே ஒரு வைப்ரேட் வந்துடும் அந்த வைப்ரேட்லாம் நீங்கள் சீக்கிரம் சிறப்பாக ஆக்டிவேட் பண்ணிக்கணும் போது கனகதாரா சோத்திரம் சொல்லும்போது உங்களுக்கு செல்வ செழிப்பையும் உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு நிறைய வந்து ஒரு உத்வேகத்தையும் கொடுத்துரும் வேல் படிக்கும்போது ஒரு தன்னம்பிக்கை தைரியம்லாம் வந்துடும் பாம்பன் சாமிகள் குமாஸ்தவம் அதெல்லாம் படிக்கும்பொழுது நிறைய அந்த ஒரு வித்தியாசங்களே நிறைய தெரியும் எவ்வளோக்கு எவ்வளோ சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடெல்லாம் செய்யும்பொழுது அங்கே போய் உட்காரும்போது கோயிலில் தியானம் பண்ணோம் டெய்லியும் வீட்டில் வந்து நித்திய தீபம் ஏறினோம் கால் சாயந்தரம் தீபம் ஏற்றுங்க இல்லை இந்த காலகட்டம் ஒன்றரை வருடம் வீட்டில் வந்து நித்திய தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு எவ்வளோக்கெவ்வளோ தீபம் ஏற்றி அதன் முன்னாடி நீங்கள் வந்து ஒரு ஐந்து நிமிடமோ குறைந்தது ஒரு க பதினைந்து நிமிடம் நீங்கள் ஒரு தியான நிலையில் இருக்கிறங்க இல்லை பத்து நிமிடம் உட்காரும்பொழுது உங்களுக்கு சிறப்பான வந்து ஒரு நிலைகளெலாம் இருக்கும் உங்களுக்கு ஏற்ற சித்தர்கள்லாம் நான் சொல்லியிருக்கிறேன் அந்த சித்தர்கள் எல்லாம் ஆழ்ந்தோறும் கண் முன்னாடியே கொண்டாந்துருங்க இந்த ராகு கேது பயிற்சியை வந்து நீங்கள் லாவகமாக கையாண்டலாம் ராகு காலத்தில் வரக்கூடிய இருபத்தி நாலு நிமிடம் கடைசி இருபத்தி நாலு நிமிடம் செவ்வாய் வியாழன் அதே போ செவ்வாய் வெள்ளி ஞாயிறு இதிலெல்லாம் வந்து துர்கை வழிபாடு பண்ணுவது கோயில்களில் உதிரியாக ஒரு முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் அது உங்கள் குலதெய்வ கோயில்லையோ இல்லை உக்ரமான தெய்வங்களே இந்த காலகட்டங்கள கத்தி வீச்சம்பு வெட்டரு வேல்கம்பு வச்சுருக்கிற ஐயனாறு கருப்பசாமி வாராகி பிரித்தியரா இப்படி உக்ரமான தெய்வங்களை வழிபடும் பொழுது உங்களுக்கு பைரவர் வழிபாடு இதெல்லாம் வைத்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான தொலைகளில் இருந்தால் போயிடும் உங்களை நீங்களே தனிமைப்படுத்தி கொள்வீங்க அந்த தனிமை உங்களை முன்னேற்றத்திற்கானதாக இருக்கணும் உங்களை தனிமைப்படுத்தி நீங்கள் அமைதியாக உட்காரும்பொழுது தான் யார் என்ன சொல்கிறாங்கன்றது உங்களுக்கு புரிய வரும் ஏன்னால் டக்குன்னு இந்த காலகட்டம் வந்து உணர்ச்சி வசப்பட்டுருவீங்க உங்களுடைய ஃபோக்கஸ் கான்சன்ட்ரேஷன் வந்து சிதறும் உங்கள் சித்தம் வந்து ஒரு கலங்கிய நிலையில் இருக்கும் ஒரு குழப்ப வலையை பின்னிக்கொண்டே இருப்பார் லக்னத்தில் இருக்க கிட குகளை அறுத்து எறிவதற்கு உங்களுக்கு சுவாச பயிற்சியை மேற்கொண்டு நீங்க வந்து தியானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து ஒன்று போட்டுவார் இதை ஓவர் கம் பண்ணி வந்து குரு உங்களுக்கு வந்து கை கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்ராமியாதி வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தைந்து நாற்பது இந்த ஆடரில் தான் படிக்கணும் படிக்கும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அதனால அந்த முழு பாடலையுமே விடுங்க ஓட விடும்பொழுது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அம்மா எங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை நான் ரொம்ப ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கிறேன்னா ஆத்தாலை எங்கள் அபிராம வள்ளியே அண்ணமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாலை புவியடங்க காத்தாலே ஐங்கனை பாசாங்குசமும் கருவு மங்கை கையில் சேர்த்தாலே முக்கண்ணியை தொடுவோர்க்கு ஒரு தீங்கு இல்லையே அதை சொல்வதும் நாளேன் செய்யும் என்னை தானேன் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கூற்றேன் செய்யும் குமரேஸ்வரர் தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடமும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுனேன் இதை பாடில்லா வேயிறு தோழி மங்கள் கோளர் பதவி முதல் அந்த நாலடிகளை சொன்னாலுமே இந்த நவகிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக அமைக்கும் இந்த ராகுகேது நம்ம அப்படின்னா நீங்க வந்து சிறப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எது நடந்தாலுமே ஒரு பெருசாக ரியாக்ஷன் பண்ணாதீங்க உணர்வு பூர்வமாக முடிவெடுக்காதீங்க அறிவு பூர்வமாக முடிவெடுங்க அப்படியே மூளையில் முடக்கி வச்சுரு இதுலேருந்து வெளிவட்றதுக்கு தான் வாரத்தில் ஞாயிறு செவ்வாய் வியாழலாம் வீடு நல்லா வந்து உப்பு மஞ்சத்தூள் கஸ்தூரி மஞ்சள் இல்லை மஞ்சத்தூள் கல்லுப்பு பச்சை கருப்புரம் போட்டு வீடு தொடச்சிட்டு நல்ல வெண்கடகு குங்குளியம் சாம்பிராணி புகை போட்டு நீங்கள் வந்து வீட்டில் எப்போவும் வந்து இறைப்பாளர்கள் ஓட வைக்கும்போது உங்களுக்கான நெகட்டிவ் ஆராஸ் நீங்கும் தியானத்தில் டெய்லியாக வந்துடுங்க விடிய கால ஒரு நாலுலேருந்து இருந்து நீங்கள் ஐந்து மணக்குள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது ஒரு மெடிடேஷனில் பொழுது பாசிட்டிவ் ஆராவை உங்களுக்கு சுற்றி முழுவதும் நீங்கள் இறை வழிபாட்டோடு உங்களை சுற்றி ஒரு கேடயத்தை கொள்ளலாம் மூச்சு பயிற்சி வெளியில் இருக்கிற க கர்மாவை நம்ம மூச்சு தான் எடுத்துகிட்டு போகிறோம் நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்லிட்டு மணினா நம்மளுக்கு சுவாசம் மந்திரன்னா நம்மளுக்கு சொல்லக்கூடிய மந்திர உச்சாரணங்கள் ஔஷதம்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அப்போ நவ நம்ம நவகிரகங்களுக்கு செய்யக்கூடிய அந்த நவதானியங்களை தானமாக கொடுக்கும் பொழுதும் இறைவனுக்கு வைக்கக்கூடிய இந்த பிரசாதங்களை இன்டேக்காக எடுக்கும் பொழுதும் மந்திர உச்சாரணங்கள் செய்யும் பொழுதும் சுவாசத்தை எம ஒருத்தம் வந்து பாசத்தை கட்டுப்படுத்துகிறானோ அவன் வந்து விதியையே வெல்லக்கூடிய ஒரு சக்தியை பெறுகிறான்னு சொல்லாம் இந்த காலகட்டம் குருமார்களை வணங்குவது சித்த ஜீவசமாதி வழிபாடு செய்வது கோயிலில் சிவ ஆலயங்களில் விபூதி குங்குமம் பாதத்தில் போட்டு எடுத்துகிட்டு வந்து வைத்து இருபத்தி நாலு மணி நேரம் நெற்றி எழுத்து விபூதியும் குங்குமமும் வைத்துக் கொள்வது துர்கைக்கு அரசனை பண்ணி அந்த குங்குமமும் வைத்து கொள்ளலாம் எப்பொழுதும் பாக்கெட்டில் பர்ஸில் வைத்துக் கொள்வது இந்த காலகட்டம் உங்களை வந்து நெகட்டிவாரிந்து நீக்கி உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும் கருட காயத்ரி ஒரு டம்ளர் தண்ணியை எடுத்து வைத்து அதை சாண்டிங் பண்ணி அருந்திக்கொண்டு வரும்பொழுதும் இந்த ராகுக்கே சர்ப கிரகங்கள் தாக்கங்கள் நீங்கி உங்களுக்கு எட்டில் இருக்கக்கூடிய சனியும் சரி பதினொன்றில் இருக்கக்கூடிய ராகுவும் சரி திடீர் அதிர்ஷ்டம் நல்லா வந்து ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் பெரிய ஒரு தன லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து எந்த ஒரு கொடுக்கக்கூடிய அந்த டிஸ்டர்பையும் அவங்க வந்து நீக்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு இந்த ராகுக்கேது சிறப்பாக இயங்குவதற்கு இறை மார்க்கமும் அதே போல் நம்மளுக்கு ஜீவசமாதி மகான்களின் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும் இந்த படங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் இந்த காலகட்டம் உங்களுக்கான ஒரு வில்வீழ்சை வச்சுக்கோங்க பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை பொறுமை விடாமுயற்சி உங்களுக்கு விஷரரூப வெற்றி அனைத்துலேயுமே ரொம்ப விழிப்புணர்வரோடு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் பொழுது எந்த சோதனையான கட்டான சு சவாலான காலத்தை சிறப்பாக கடந்து வரும் பொழுது நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பின்வரும் நாட்களில் பெற்றுவிடுவீர்கள் அதற்கான ஒரு வித்ததாக இந்த காலகட்டம் நீங்கள் விடைப்பீங்க இந்த இக்கட்டான சூழ்நிலையில் பெரிய பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது தான் இறை வழிபாடு உங்களை சுற்றி ஒரு கேடயமாக உங்களை பாதுகாத்து தரும் சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் வியாழக்கிழமையில் இல்லை உங்களுக்கு சனிக்கிழமையில் இல்லை ஞாயிற்றுக்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டு ஒரு த அன்னதானம் செய்யுங்க ஒரு இனிப்பு ஒரு எலுமிச்சங்க ஊறுகாய் பதினோருரூவா இருபத்தோருவா ரூபா உங்களுக்கு சக்திக்கு ஏற்ற வகையில் வைத்து தானம் பண்ணும்பொழுது எப்பேற்பட்ட இடரும் உங்களை நெருங்காமல் பார்த்துக்கொள்ளலாம் அமைதியாக இருந்தீங்கன்னா பிரச்சனை வந்து உங்களுக்குட்டே வராது அடக்கமாக இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை அப்படியே ஓடிடும் தான தர்மங்கள் செய்யும்பொழுது எந்த ஒரு நெகட்டிவ் ஆறாகவும் உங்களை தாக்காது சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பயிற்சிக்குரிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்கள் சுய ஜாதகத்துல இப்போ ராகு எங்கே வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு கேது சிம்மத்துக்கு வந்திருக்கிறாரு இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்களில் ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல் சனி தசா ராகு கேது புத்தி இல்லை சூரியனுடைய அந்தரமோ இல்லை சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அதை நடந்து இந்த இடங்கள்லையும் ரக இருக்கும்பொழுது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது பலன்கள் தான் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்பொழுது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவாக இப்போ வந்திருக்கக்கூடிய ராகுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய கேதுவும் நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ராகு நீங்கள் உங்களுடைய அறிவுத்திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ ஒரு இன்ஸ்டாகிராமோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுறீங்களோ நல்ல விஷயங்களை பேசுகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லௌகீக விஷயங்களில் ஈடுபடாதீங்க நல்லா உங்கள் அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல் உங்கள் செயல்களை வந்து சிறப்பாக செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்கள் கடந்துடுங்க இந்த விஷயம் நான் பண்ணிவிட்டேன் இது நடந்தே ஆகணும்னு நீங்கள் பிடிச்சு வைக்கும்பொழுது கேது உங்களுக்கு அது தராமல் போயிடும் அப்போ கேது சொல்கிறது என்னான்னா உங்களுடைய உழைப்பை சிறப்பாக தீவிரமாக எதையும் எதிர்பார்க்காமல் போட்டு நீங்கள் கிடக்கும்பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தரேன் அப்படின்னு சொல்லுது அப்போ ஐந்தாம் பாவம் உங்களுக்கு சிறப்பாக அதை பூர்வ புண்ணியம் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பாக திறம்பட உங்கள் மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் கா பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் எண்ணம் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு கேது உங்களுடைய வாழ்க்கையில் அடித்த கட்ட நகர்வுக்கு நேர் ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் பாஸ்க்குள்ளே உங்களை ஃபிக்ஸ் பண்ணி சிறப்பாக பொழுது பதினொன்று அன்று இருக்க ராபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையையும் ஒரு நல்ல லைட்லேயும் உங்களுக்கு தெரிவிக்க தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் கோலருப்பதிகம் படிப்பதும் கந்தல் அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த ஆட்கள் தான் படிக்கணும் படிக்கும்போது மனச்சஞ்சலங்கள் இருக்காது நவகிரகங்களால் தந்த எந்த தொந்தரவும் இருக்காது நவகிரகங்கள் நமக்கு நன்மை நன்மையாகிடும் எந்தவித தசாபுத்தியை இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் ராகக்கேது நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரலாக இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராகக்கேது டிரான்சிட்லே உட்கார்ந்துருக்கிற இந்த சிம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும்பொழுது மிக சிறப்பான பலன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் ஒரு சுக்கரதசை நடக்குது ஒரு குரு நடக்குது ஒரு புதன் புதன்தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை உயிர்ஸ்தானமாக இருக்குதுன்னும்பொழுது உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவெல்லாம் ஆயுள்யம் மிருகசிரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லை கேது உங்களுக்கு இப்போ ஐந்தாம் பாவம் இருக்குது அந்த பாவம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த ராகக்கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா ரொம்ப ஒன்றும் வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீரிஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக இந்த வாழ்வியல் செயல்பாடு இது பரிகாரம் இல்லை பரிகாரமாக எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல நீங்கள் தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிரந்தரமான செல்வ வளமையெல்லாம் நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் அதை கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன அமைதி மன நிம்மதி மன நிறைவு கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் ஐந்திலேயே கேது சம்மந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுணும் மன அழுத்தம் ஏற்படும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும்போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்போ நீ இறைவனை கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவ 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 உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்கள் மன ஈர்க்கமும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மனநிறைவும் சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டோம் உங்கள் கர்மா கிளென்சிங் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள்லாம் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் பயன்பாடுகளை நீங்கள் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்கள் நீங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க அங்கே இந்த விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சவரணக்ஷ்மி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் பார்த்து தரப்படும் நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுகமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சுவர்ணலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்